செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இந்திய அரசுக்கு எதிராக போரை அறிவித்த ராகுல் காந்தி மாவோயிஸ்டாக மாறும் கொடுமை, ராகுல் காந்தியை நெருங்கும் உளவுத்துறை. அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் கூட திமுகவை பின்பற்றும் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். திமுக என்ன செய்யுது, அதையே ராகுல் காந்தி அவர்கள் பின்பற்றுகின்றார் அப்படின்னு பார்க்க போறோம். ஆனா அக்கா கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாஜக திமுகவை பின்பற்றுகிறது அப்படிங்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, திமுக பாஜகவை பின்பற்றுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ யாரை யார் பின்பற்றுவது அப்படின்றத இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதையெல்லாம் தாண்டி இந்திய அரசுக்கு எதிராக ராகுல் காந்தி அவர்கள் ஏன் போரை அறிவிக்க வேண்டும் என்ற விஷயத்தை கொஞ்சம் சுருக்கமா பார்த்துடலாம். அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் ஆனது ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு இருக்கிறது. அந்த கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் இன்றைய பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் பிரிவினை எண்ணத்தோடு பேசுகின்றார் அப்படின்னு சொல்லிவிட்டு, தற்போது ராகுல் காந்தி அவர்கள் எங்க சென்றாலும் சரி கையில அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை வச்சிருப்பாரு. அப்படி வச்சுக்கிட்டு எல்லா பொதுக்கூட்டங்களையும் அவர் சொல்லுகின்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அகற்றிவிட வேண்டும் என்று பாஜக நினைக்கிறது. ஆனா இந்தியா கூட்டணியானது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்காக போராடுகிறது, நிச்சயமாக காப்பாற்றிய தீர்வோம் அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை வச்சுக்கிட்டு கூவிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவர் இப்போதெல்லாம் வந்து மாவோ குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றார். நாட்டை பிரிவினைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள்ள ஓங்கி போய்விட்டது என்று இந்தியாவில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகளும் அக்கா வானதி சீனிவாசன் அவர்களும் வெளிப்படையாக சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி என்ன பண்ணிட்டார் ராகுல் காந்தி அப்படின்னு நாம சுருக்கமா பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. இப்போ ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை ஒரு நாடு என்று சொல்வதே கிடையாதாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் பல மாநிலங்களுடைய தொகுப்பு தான் இந்தியா என்று வெளிப்படையா சொல்லிக்கிட்டு இருக்காராம். ஆனா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்களும் இந்நாள் தலைவர்களும் இந்தியா ஒரு நாடு என்று சொல்றாங்களாம். ஆனா ராகுல் காந்தி மட்டும் ஒரு நாடு என்று சொல்ல மறுக்கின்றாராம். ஏம்பா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இந்தியா ஒரு நாடு என்று சொல்லப்பட்டிருக்காது. அதனால்தான் ராகுல் காந்தி அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அடிப்படையாக கொண்டு இந்தியா மாநிலங்களுடைய தொகுப்பு என்று சொல்றாரு. இதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவு பனிரெண்டு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா ஒரு நாடு, இந்த ஒரு நாடு என்று சொல்லாதவர்கள் பிரிவினைவாதிகள் என்று இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவு பனிரெண்டு சொல்லுகிறதாம். ஆனா ராகுல் காந்தியுடைய எண்ணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் ஆனது தொடர்ச்சியாக பத்தாண்டு காலம் தோல்வி அடைந்து கொண்டே வருது. ஆட்சியை பிடிக்கிற மாதிரி தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலாவது ஆட்சியை பிடிச்சிடும், அதன் மூலமாக பிரதமராகலாம் என்று நினைச்சாரு. ஆனா ஆக்சுவலா வந்து தேசியவாதிகள் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வாக்களித்து மோடி அவர்களை பிரதமர் ஆயிட்டாங்க. அதனுடைய விரக்தியினுடைய விளிம்பில் இருப்பதனால எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், எப்படியாவது காங்கிரஸை வளர்க்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு மாநில கட்சியாக தேய்ந்து போய்விட்ட காங்கிரஸை தூக்கி நிறுத்த வேண்டும் என்பதற்காக பிரிவினை எண்ணத்தோடு பேசுகின்றார் அப்படின்னு சொல்றாங்க. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதை கடைபிடிக்கல என்பதற்கு இன்னொரு ஆதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய சட்ட பிரிவுகள் வந்து தேசிய கீதம், தேசிய கொடி மற்றும் சட்டம், இவை மூன்றும் வந்து இந்தியா ஒரு நாடு என்று சொல்லுதான். ஆனா ராகுல் காந்தி இதை மூன்றையும் ஏத்துக்கிறாரா இல்லையா? ஏன்னா நம்ம நாட்டுக்கு ஒரே ஒரு தேசிய கீதம் தான். அமெரிக்கா மாதிரியோ ஐரோப்பிய நாடுகள் இருக்கிற மாதிரியோ பல கீதங்கள் கிடையாது, பல கொடிகள் கிடையாது. சட்டமும் ஒரே நாடு என்று தான் சொல்லுது. ஆனா இவர் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. இந்தியாவிலே இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாராம். அப்படின்னா கடந்த காலங்கள்ல ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கு போனார்னா அங்க இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை வைப்பாராம், இந்திய ஒற்றுமைக்கு எதிரான கருத்துக்களை வைப்பாராம். ஆளும் அரசாங்கத்தை குறை சொல்வது என்பது வேற, ஆனால் இந்தியாவே குறை சொல்ல ஆரம்பித்து விட்டாராம் நம்முடைய ராகுல் காந்தி. இப்படி அந்நிய மண்ணுல இந்தியாவை அசிங்கப்படுத்தி கொண்டிருந்த ராகுல் காந்தி இன்றைக்கு ஒருபடி மேல போய் என்னுடைய போரானது இந்திய பேரரசுக்கு எதிராக நான் தொடங்கி இருக்கின்றேன் என்று மாவோயிஸ்டுகள் சொல்ற மாதிரி ராகுல் காந்தி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு விமர்சனம் வைக்கின்றார்கள். அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் வச்சிருந்து என்ன புரோஜனம், அதில் இருக்கக்கூடிய சரத்துகளையாவது படிச்சிருக்கணுமே அப்படின்னு சொல்றாங்க. ஏன் திடீர்னு இந்த மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் பேசுவது விமர்சனமாயிருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த பதினைந்தாம் தேதி காங்கிரசினுடைய புதிய அலுவலகமானது கோட்லா ரோட்ல திறக்கப்பட்டது. ஏற்கனவே அக்பர் ரோட்ல வந்து காங்கிரஸ் அலுவலகம் இருந்தது, முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து இருந்தது. அது கொஞ்சம் சின்னதா இருக்குது, அதனால பெருசா கட்டுவோம் அப்படின்றதுக்காக நீங்க கோட்லா ரோட்ல டெல்லியில பெருசா கட்டி திறப்புழா நடத்தியிருக்கிறாங்க பதினைஞ்சாம் தேதி. அந்த திறப்புழா கூட்டத்துல கலந்து கொண்ட ராகுல் காந்தி அவர்கள் வந்து மோகன் பகவத் அவர்களுக்கும் பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தாரு. ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் அவர்களை கைது பண்ணணும், அவர் பேசியிருக்க கருத்தானது தேச விரோத கருத்து, ஒவ்வொரு இந்தியர்களையும் வந்து அவமதிக்கக்கூடிய கருத்தை அவர் பேசி புட்டாரு அப்படின்னு சொன்ன ராகுல் காந்தி அடுத்ததாக என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய போரானது ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக மற்றும் இந்திய அரசுக்கு எதிராக தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டார். ஒரு பிரதான எதிர்கட்சி மோகன் பகவத்துக்கு எதிராக பேசலாம், ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக பேசலாம், பாஜக ஆட்சிக்கு எதிராக பேசலாம், பாஜக எதிராக பேசலாம். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் இந்திய அரசுக்கு எதிராக என்னுடைய போர் தொடரும் என்று சொல்வது அவருடைய உள்நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது.
அந்நிய மண்ணில இந்திய நாட்டை அசிங்கப்படுத்திய ராகுல் காந்தி இன்றைக்கு சொந்த மண்ணிலே அசிங்கப்படுத்துகின்றார். இப்போ காங்கிரஸ் இருக்கக்கூடிய சித்தாந்தம் என்ன சித்தாந்தம்? பாஜக எதிர்த்துட்டு போ, ஆர் எஸ் எஸ் எதிர்த்துட்டு போ, பாஜக ஆட்சியை மோடி அமித்ஷாவை எதிர்த்துட்டு போ, ஆனால் இந்திய அரசுக்கு எதிராக என்னுடைய போர் தொடரும் என்று சொன்னால் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பாஜகவினர் கேள்வி கேட்கிறாங்களாப்பா. ஏன் இப்படி பேசினார் ராகுல் காந்தி அப்படின்னு பார்க்கும்போது, மோகன் பகவத் அவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் கூட்டத்துல ஒரு வார்த்தையை விடுறார். என்ன வார்த்தை என்று சொல்லுகின்ற போது, நம்ம நாட்டின் மீது அந்நிய படையெடுப்புகள் தொடர்ந்தது, அவங்க நம்ம நாட்டை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டாங்க, நம்முடைய அடையாளங்களை அழித்தார்கள், அவங்க அடையாளங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிலைநாட்டினார்கள். இப்படி ஐநூறு ஆண்டு காலமாக நம்முடைய அடையாளங்களை மீட்டெடுப்பதற்காக ஜனநாயக முறைப்படி கத்தியின்றி ரத்தமின்றி அமைதியான முறையில சட்ட போராட்டம் நடத்தி நாம இன்னைக்கு ராமர் கோயிலை கட்டியிருக்கிறோம். இந்த மாதிரி ராமர் கோயில கட்டின நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு சுதந்திர நாள் அப்படின்னு வந்து மோகன் பகவத் அவர்கள் பேசினாரு. அது மட்டும் இல்ல, இந்திய அரசியல் சட்டமானது அனைவருடைய தேவையும் பூர்த்தி செய்யற மாதிரி கிடையாது. இந்துக்களை பொறுத்த வரைக்கும் ராமர் கோயில் கட்டி என்னைக்கு திறப்புழா கண்டுதோ அன்றுதான் நமக்கெல்லாம் முழுமையான சுதந்திர நாள். அன்னைக்கும் நாம சுதந்திரம் பெற்றதாகவே கொண்டாடலாம். அந்நிய படையெடுப்பிலிருந்து நம்முடைய அடையாளத்தை மீட்டெடுத்த நாள் அல்லவா, அது ஒரு சுதந்திர நாள் என்று பேசிட்டார். இதை தான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் அந்நியனிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக போராடி சுதந்திரம் பெற்றார்கள். அந்த தியாகத்தை மழுங்கடிக்கும் விதமாக ராமர் கோயில் கட்டின நாள் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர தினம் என்று சொல்றாங்களே, இவங்க அத்தனை பேருடைய தியாகத்தையும் கொச்சப்படுத்துறாங்களா இல்லையா? இவங்களுடைய மதவெறிக்கு அளவே இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக நம்ம ராகுல் காந்தி அவர்கள் போரை அறிவித்தாரு. கூடவே இந்திய அரசுக்கு எதிராகவும் போரை அறிவிச்சிட்டாரு. உணர்ச்சி வசப்பட்டு என்ன பேசணும்னு தெரியாம இப்படிதான் பேசி போடுறதுங்க. அது மட்டும் கிடையாது, மோகன் பகவத் போன்றவங்கெல்லாம் நாட்டை அவமதித்து பேசுறாங்க. இதுவே வெளிநாடுகள்ல பேசியிருந்தா இந்நேரம் நாடு தாண்டா முக்கியம், மதம் தாண்டா அப்புறம், எப்பட்றா நீ வந்து பேசலாம், சுதந்திர தினத்தையே எப்பட்றா நீ மாத்தலாம், அரசியலமைப்பு சட்டமானது அனைவருடைய தேவையும் பூர்த்தி செய்யலே அப்படின்னு சொல்லிவிட்டு அரசியல் ஞானிகளும் சட்ட மேதைகளும் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தை எப்பட்றா மாத்தணும்னு சொல்லுவே அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணி உள்ள போட்டிருப்பாங்க. ஆனா இங்கதான் ஆர் எஸ் எஸ் அடிமைகள் ஆட்சி செய்ய நடத்துறாங்களே, அதனால மோகன் பகவத் அவர்களை கைது பண்ண மாட்டாங்க அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மேடையில பேசினாரு. மோகன் பகவத் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்நிய அடையாளங்கள் ஒழித்து விட்ட நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர தினம் என்று சொன்னது தப்பு கிடையாது. அது அவருடைய கருத்து. அவர் அதிகாரத்திலும் இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ இல்ல சட்டமன்ற உறுப்பினரோ கிடையாது. அவர் ஒரு அமைப்பினுடைய தலைவர். அந்த அமைப்பில் அவர் பேசுறார். அது சரியா தவறா என்று விமர்சனம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அவர் சொன்ன கருத்தை முன் நிறுத்தி இன்னைக்கு இந்திய அரசுக்கு எதிராக போரை நான் அறிவிக்கின்றேன் என்று சொன்னா ராகுல் காந்திக்கு அறிவு போதாமைதான் என்று சொல்லணுங்க.
இதுக்கு தான் வானதி சீனிவாசன் அக்கா இன்னொன்று விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். தொடக்கத்திலிருந்தே திமுக இந்தியாவை ஒரு நாடாக ஏற்றுக்கொள்ளவில்லை, தமிழகத்தை தனித்து பிரித்து தர வேண்டும் திராவிட நாடு என்று கேட்டாங்க. இப்போ அதே கொள்கை தான் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் கைப்பிடித்து இருக்கின்றார். நம்ம நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைந்தது. சுதந்திரம் அடைந்த உடனே குஜராத்தில் சோம்நாத் கோயிலானது உடைத்து நொறுக்கப்பட்டது அந்நியர் காலத்துல. ஆனால் வல்லபாய் படேல் அவர்கள் வந்து சுதந்திரம் பெற்ற பிறகு சோம்நாத் கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி முடித்தாரு. கட்டி முடித்த பிறகு அவர் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? இப்போதுதான் சுதந்திரம் முழுமை அடைந்தது, நம்முடைய வரலாற்று பிழைய சரி செய்திருக்கின்றோம் அப்படின்னு சொன்னார். ஸோ நம்முடைய அடையாளங்களை என்றைக்கு நாம் வந்து மீட்டெடுக்கின்றோமோ, நம்முடைய சுய அடையாளத்துடன் நாம் எப்போது பயணிக்கின்றோமோ அப்போதுதான் முழு சுதந்திரம் அடைந்ததாக அர்த்தம் என்று அன்னைக்கு வல்லபாய் படேலே பேசினாராம். அன்னைக்கெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்காரனுங்க வாயை மூடிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ராமர் கோயில் அந்நிய அடையாளத்தை அகற்றிவிட்டு நம்ம அடையாளத்தை கொண்டு வருகின்ற போது மட்டும் ஏன் குதிக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்திய அரசியல் சட்டமானது அனைவருடைய தேவையை பூர்த்தி பண்ணியிருக்குதா? அதனால பொது சிவில் சட்டம் வேண்டும் என்பதை நம்முடைய மோகன் பகவத் அவர்கள் சொல்றாரு. ஆனா ராகுல் காந்தி பாருங்க குதிக்கிறாரு. இவங்கெல்லாம் எப்போதும் வந்து ராமர் கோயிலை வாக்கு அரசியலுக்காக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. எப்ப பார்த்தாலும் இந்துக்கள் ராமர் கோயில் கட்ட மாட்டீங்களா அப்படின்னு கேட்கின்ற போதும் யாராலும் இந்து கோயில் கட்டவே முடியாது, குறிப்பா ராமர் கோயில் கட்டவே முடியாது அப்படின்னு இந்துக்கள்கிட்ட ஒரு கப்சா விடுறது. ஏன்னா சட்ட சிக்கல் இருக்கிறது அப்படின்னு சொல்றது. ஆனா ராமர் கோயிலை கட்டுவோம் என்று யாராவது சொன்னாங்கன்னா வச்சுங்களேன், எங்க உயிரே போனாலும் ராமர் கோயிலை கட்ட விட மாட்டோம் என்று சொல்லிட்டு சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தி வாக்கு வங்கி அரசியலுக்காக ராமர் கோயிலை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. எந்த பிரச்சனையும் இந்த நாட்டுக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டு ராமர் கோயிலை கட்டி முடித்த பிறகு இப்ப இந்திய அரசுக்கு எதிராக போரை அறிவித்திருக்கின்றார். இவரு ரொம்பவே பிரிவினை எண்ணத்துடன் செயல்படுகின்றார். இவர் நாட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா புறக்கணிச்சிருவாங்க. தேசிய கட்சியா இருந்தது இன்னைக்கு மாநில கட்சியாக தேய்ந்து போயிருக்கிறது. அதனால திமுக பாதையை இவர் பின்தொடர்கின்றார் அப்படின்னு வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி ஒரு தேச துரோகி என்ற ரேஞ்சில் அவங்க பேசியிருக்கிறாங்கப்பா. பிரிவினை எண்ணத்துல திமுகவை அடிச்சுக்க முடியாது. ஸோ அந்த வழி இப்போ ராகுல் காந்தி போறார் என்பது வானதி சீனிவாசன் அக்காவுடைய கருத்தா இருக்குது. ஆனா ரெண்டாவது வந்து கனிமொழி அக்கா சொன்னாங்க, பாஜக திமுக வழியை பின்பற்றுகிறது, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னடா என்று பார்க்கின்ற போது டெல்லியில தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருக்கிறதாம் பாஜக. அதுல பெண்களுக்கான உரிமை தொகை வந்து பாத்தீங்கன்னா திமுக முதல் முதலாக இந்தியாவிலே அறிவிச்ச அந்த கட்சியாம். ஆனா இன்னைக்கு பாஜகவும் டெல்லியில வெற்றி பெற்றால் பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பதனால இப்போ பாஜக திமுகவை பின்பற்றுகிறது. யாரா இருந்தாலும் திராவிட அரசியல் வழிக்கு வந்துத்தான் ஆக வேண்டும் என்பதை பாஜக உணர்ந்திருக்கிறது. வாழ்த்துக்கள் அப்படின்னு நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்களும் திராவிட வழியை பின்பற்றி தான் பிரிவினையை பேசுறதாக வானதி சீனிவாசன் அக்கா சொல்றாங்க. ஆனா காங்கிரஸ், அதிமுக போன்ற கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, திமுக தான் பாஜக வழிக்கு போயிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. எந்த விதத்துல அப்படின்னு சொல்லும்போது, எல்லாவற்றிலும் வந்து ஜாதகம் பார்ப்பது, எல்லாவற்றிலும் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பது, எல்லாவற்றிலும் சம்பிரதாயம் பார்ப்பது, முழு இந்துத்துவாவாகவே மாறி போயிருக்குது திமுக அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த புகைப்படத்தை பதிந்து சமூக வலைத்தளத்துல இதான்யா பாஜகவுடைய பி டீமு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா. இந்த புகைப்படத்தில் என்ன தெரிகிறது என்று பார்க்கின்ற போது, இன்னைக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக சார்பில் வந்து பாத்தீங்கன்னா சந்திரகுமார் அவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கின்றார். அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணுகின்ற போது கையில எலுமிச்சம்பழம் வச்சுக்கிட்டு நம்ம வாஸ்துக்காக மனு தாக்கல் பண்ணியிருக்கிறார். ஏன்னா இப்படிலாம் வச்சுக்கிட்டு பண்ணோம்னா வெற்றி பெறுவோமா, மக்கள் செல்வாக்கு கூட தேவைப்படுகிறது, எலுமிச்சம்பழம் வச்சிருந்தா போதுமா. ஆனா பகுத்தறிவுக்கு பெயர் பெற்ற திமுக இன்னைக்கு பாஜக வழியை பின்பற்றி இருப்பதை இன்னைக்கு காங்கிரசும் அதிமுகவும் எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். ஸோ மொத்தத்துல ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் மாவோயிஸ்ட் குரலாக ஒலித்திருக்கின்றார். இதையெல்லாம் தெரிந்த பிறகும் இன்னைக்கு ராகுல் காந்தி பின்னாடி இருந்து இயக்குவது யார்? அவரு அரசியல் வியூகம் வகுக்கிறவங்களா இல்ல நாட்டை பிரிவினைப்படுத்துறவங்களா அப்படின்னு பார்ப்பதற்காக உளவுத்துறையை வந்து பார்த்தீங்கன்னா உசுப்பி விட்டிருக்கின்றார்களாம். அது ரகசிய தகவலாக ராகுல் காந்தியை கண்காணித்து அறிக்கை கொடுக்க போறாங்களாம் கவர்மெண்ட்டுக்கு. சரி பார்க்கலாம் உளவுத்துறை எந்த மாதிரி அறிக்கை தரப்போகுது, அதன் மூலமாக ராகுல் காந்திக்கு என்ன சிக்கல் வரப்போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஆனா ராகுல் காந்தி போன்றவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய பாரம்பரியமிக்க கட்சியிலிருந்து வந்தவங்க திடீர்னு நாட்டை துண்டாக்கியாவது ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்ற அற்ப எண்ணம் கொண்டிருக்கார் பாருங்க. அதுவே வருந்தத்தக்கதா இருக்குது. என்ன பண்றது, அவங்க பாட்டி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காம எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க. அவங்க பாட்டி பேர்லேயே வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் அலுவலகத்தை திறந்து விட்டு நாட்டை பிரிவினைப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க அக்கா கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சொல்றாங்க. காங்கிரஸ் திருந்துமா, அதிகாரத்துக்காக நாட்டை துண்டாடுமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.